உரிய விலை கிடைக்காததால் திருப்பூர் மாவட்டம் குப்பிச்சிப்பாளையத்தில் தக்காளி பயிரிட்ட விவசாயிகள் டிராக்டரை வைத்து நிலத்தில் உழுது அழித்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் சதீஷ்குமார். சதீஷ்குமார், வணக்கம். முழு விவரங்களையும் பதிவு பண்ணலாம்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரைப்புதூர், அல்லாளபுரம், நொச்சிபாளையம், காளிநாதம்பாளையம், குப்புச்சிபாளையம் ஆகிய பகுதியில் ஆயிரக்கணக்கான பரப்பளவு கொண்ட விவசாயிகள் அதிக அளவில் தக்காளி பயிரிட்டு வருகின்றனர். இதில் உரிய விலை கிடைக்காததால் கிலோ 10 ரூபாய் விற்பனை செய்ததால் தக்காளி செடிகளை விவசாயிகள் அழிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குப்புச்சிபாளையத்தை சேர்ந்த ஒரு விவசாயி 3 ஏக்கர் தக்காளி பயிரிட்டுள்ளார். சுமார் 3 ஏக்கருக்கு உழுவதற்கான செலவு 17,000 ரூபாய், நாற்று நடுவதற்கான செலவு 30,000 ரூபாய், நாற்று நடுவதற்கான செலவு 28,000 ரூபாய், மருந்துகள் தெளிப்பதற்கான செலவு 60,000 ரூபாய் என தக்காளி பயிரிடுவதற்கான செலவுகளை செய்து தக்காளி பயிரிட்டால் கிலோ 5 ரூபாய் செலவாகும். தற்பொழுது கிலோ ஒரு தக்காளியின் ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு விற்பனை செய்தால் ஒரு கிலோ தக்காளி 30லிருந்து 40 ரூபாய்க்கு விற்பனை செய்தால் மட்டுமே ஓரளவுக்கு லாபம் பெற முடியும் என்பதாலும் உரிய விலை கிடைக்காதால் தக்காளி செடிகளை நிலத்திலேயே உழவோட்டி அழித்து வருகின்றனர். இதனால் 3 ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு 3 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்படுவதாகவும் பெரும்பாலான விவசாயிகள் தக்காளி உரிய விலை கிடைக்காததால் தோட்டத்திலேயே மாடுகளை மேய்ச்சும் களைக்கொல்லி அடித்தும் டிராக்டர் உழவு ஓட்டியும் செடிகளை அழித்து வருவதாக தெரிவித்துள்ளனர். செடிகளை அழித்தால் பல பற்றாக்குறை ஏற்பட்டால் தக்காளி விலை உயரும் என்றால் நம்பிக்கையில் இப்படி செய்வதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.